ASM info viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்கும். அது சாப்பிட்ட உடனே மோஷன் போகிற மாதிரி ஒரு சென்சேஷன் இருந்துக்கிட்டே இருக்குங்க. பெரும்பாலும் அண்டர் வெயிட்டில் இருக்கிறவங்க, அதாவது உடல் எடை குறைவாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு பார்த்தோம்னா இந்த மாதிரி அடிக்கடி சாப்பிட்டோன்னே மோஷன் போகிற பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா எனக்கு அதிகமான மலச்சிக்கல் இருக்குங்க. ஸோ அப்போ குடல் பகுதி, அது குடலோட இயக்கம் சரிவர இல்லாதவர்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது. ஏன்னா இதனாலேயே நிறைய பேர் என்கிட்ட சொல்கிற விஷயம், மேம் இதனாலேயே நான் வெளியில் போகாமலே வீட்டுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. இப்படியே இருந்திருந்து நான் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிட்டேன். ஸோ வெளியில் போகலான்னு நான் கிளம்புறேன், ஓகே திரும்ப டாய்லெட் போகிற மாதிரி இருக்குது. வெளில போயிட்டால் ரொம்ப எனக்கு வந்து அங்கே சுச்சுவேஷன் என்னால் ஹேண்டில் பண்ணவே முடியல, திரும்ப டாய்லெட் தேடி ஓடுற மாதிரி இருக்குது. இந்த மாதிரியான குடல் பகுதியில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தான் நம்ம வந்து irritable bowel syndrome அப்படின்னு சொல்கிறோம். குடல் பகுதியில் சின்ன சின்னதாக நமக்கு வந்து ஒரு இன்ஃப்ளமேஷன் ஏற்பட்டிருக்கும். அல்சர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, வயிறு பகுதியில் ஏற்படக்கூடிய புண்கள், இது வந்து அல்சர் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஸ்டொமக் அல்சர் மாதிரியே என்ன ஆகும்னா குடல் பகுதி முழுவதுமே நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புண்கள் வந்து ஏற்படுறதை நம்ம பார்க்குறோம். ஸோ புண்கள் ஏற்படுறத நம்ம தினம்தோறும் நம்ம பார்க்க பார்க்க என்ன ஆகும்னா அடிவயிற்று பகுதியிலிருந்து அந்த மேல் வயிறு வரைக்குமே நமக்கு ஒரு வலி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அங்கங்கே கோலிக் பெயின் அப்படின்னு சொல்லுவாங்க, மசில் கிராம்ப்ஸ் அப்படின்னு சொல்கிற விஷயமும் ஏற்படும். இழுத்து பிடிச்ச மாதிரி வலி இருக்கிறது, சாப்பிட்ட உடனே டைஜஷன் ஆகாமல் வயிறு இழுத்து பிடிக்கிறது. ஸோ ஃப்ரீயாக வந்து மோஷன் போக முடியல, அப்படியே மோஷன் போனாலும் சாப்பிட்ட உணவு சரியாக டைஜஷன் ஆகாமல் வர மாதிரியே இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த irritable bowel syndrome பெரும்பாலும் வந்து பார்த்தோம்னா இந்த H. pylori infection இருக்கு இல்லையா, ஸோ வயிற்று பகுதியில் இந்த H. pylori infection இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதிரி ஏற்படலாம். அதிகமான ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் இல்லை வேறு ஏதாவது நம்ம மெடிசன்ஸ் வந்து நீண்ட நாட்களாக நம்ம சாப்பிட்டுட்ருக்குறோன்னா அதனாலேயும் நமக்கு ஏற்படலாம். ஸோ வயிறு பகுதியில் வந்து உள்ளே இருக்கக்கூடிய அந்த மியூக்கஸ் மெம்பரைனில் சின்ன சின்னதாக இன்ஃப்ளமேஷன் ஏற்பட்டு அது நமக்கு வலியாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதையும் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல் பண்ணிக்கணும். இதற்கு நம்ம உணவு முறையில் வந்து பார்த்தோம்னா டெமுல்சன்ட் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய உள்ளழலாற்றி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஆக்ஷன் இருக்கக்கூடிய மூலிகைகளோ இல்லை உணவுகளோ நம்ம சாப்பிட்டுட்டு வரும்பொழுது இந்த irritable bowel syndrome கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு குறைய ஆரம்பிக்கும். இதுக்கு மெயினாக பார்த்தோம்னா தேங்காய் பால் கஞ்சி ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லலாம். இது ஒரு வகையில் நமக்கு உடல் உஷ்ணம் அப்படின்னு சொல்லக்கூடிய பித்தம் அதிகமாக இருக்கிறதுனாலையும் இந்த குடல் பகுதியில் இந்த பிரச்சனை ஏற்படுது. ஸோ இதை தணிக்கிறதுக்கு, குறைப்பதற்கு நமக்கு வந்து தேங்காய் பால் பயன்படுது.
ஸோ தேங்காய் பால் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயம் நம்ம உடலில் எலும்புகள்லேருந்து போன் மேரோ, எலும்பு மஜ்ஜை அப்படின்னு சொல்லுவோம், அதிலிருந்து குடல் பகுதியிலேருந்து நமக்கு நரம்புகள் வரைக்குமே வலிமைப்படுத்தக்கூடிய முக்கியமான ஒரு பொருள் தான் இது வந்து நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த தேங்காய் பால் கஞ்சி அப்படின்னு சொல்கிறது இந்த பச்சரிசியில் வந்து பூண்டு கொஞ்சம் சேர்த்து கொஞ்சமாக சீரகம் சேர்த்து நம்ம கஞ்சி மாதிரி காய்ச்சி எடுத்து கொஞ்சம் சூடு ஆறின பிறகு இதில் தேங்காய் பால் சேர்த்து கலந்து இதை குடிக்கணும். ஸோ இது வந்து அல்சர் இருக்குது இல்லை இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் இருக்குது அப்படின்னா இதை குறைக்கிறதுக்கும் நமக்கு இது பயன்படுது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் ரொம்ப நாளாக அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நேரம் கடந்து கடந்து அது பசியோடு இருந்து அப்புறம் ஃபுட் எடுக்கிறது, அப்போது அந்த டைமில் ஆசிட் அதிகமாக செக்ரீட் ஆகிறதுனால நம்ம குடல் பகுதியிலும் ஆசிட் வந்து நமக்கு பரவி ஸோ இந்த மாதிரி இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் ஏற்படுது. ஸோ சரியாக உணவு எடுத்துக்காமல் ஆல்கஹால் நிறைய கன்சியூம் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷனில் இருக்கக்கூடியவங்களுக்கும் நமக்கு என்ன ஆகுதுன்னா இந்த மாதிரி இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் ஏற்படுது. ஸோ இதை நம்ம தணிக்கிறதுக்கு சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். இதில் உணவு முறையில் நான் சொன்ன மாதிரி தேங்காய் பால் கஞ்சி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இதனோடு சேர்த்து நம்ம என்ன பண்ணலான்னா இந்த மில்லட் சிறுதானிய வகைகளும் வெஜிடபிள்ஸ் சேர்த்து காரம் இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். ஸோ இதுக்கு அடுத்ததாக ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் இல்லாமல் நம்ம பாதுகாத்துக்கணும். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா அதிமதுர சூர்ணம் அப்படின்ற மருந்து பயன்படுது. இது மாத்திரைகளாகவும் கிடைக்குது. அதிமதுர மாத்திரை அப்படின்னு கேட்டாவே கிடைக்கும். ஸோ இந்த டேப்லெட்ஸ் வந்து காலையில் 2, நைட், அதாவது உணவு எடுத்ததுக்கு பிறகு நம்ம வந்து சாப்பிட்டுக்கிட்டே வரும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் அப்படின்ற பிரச்சனை வந்து குணமாக ஆரம்பிக்குது. ஸோ இதனோடையே சேர்ந்து நம்ம வந்து பார்த்தோம்னா அசைச்சூரணம் அப்படின்ற ஒரு மெடிசன் இருக்குது. இது சீரகத்தை வந்து அடிப்படையாக வைத்து செய்யக்கூடிய ஒரு மருந்து. இதுலேயுமே வந்து பார்த்தோம்னா சீரகம் சேர்ந்திருக்கும், சோம்பும் சேர்ந்திருக்கும், சதக்குப்பை, அதிமதுரம், கற்கண்டு. ஸோ இது எல்லாமே சேர்த்து செய்யக்கூடியது தான் அசைச்சூரணம். இந்த சூரணம் வந்து பார்த்தோம்னா நம்ம வெது வெதுப்பான தண்ணியில், ரொம்ப ஹாட் வாட்டராக இல்லாமல் மைல்டாக லியூக் வார்ம் வாட்டரில் ஒரு அரை ஸ்பூன் அளவு இதில் சேர்த்து இந்த அசைச்சூரணம் ஒரு நாளைக்கு 2 வேளையும் நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரும்பொழுது குடல் பகுதியில் இருக்கக்கூடிய எரிச்சல், இந்த இரிட்டேஷன் வந்து நமக்கு குறைய ஆரம்பிக்கும். முக்கியமாக பார்த்தோம்னா வில்வ மணப்பாகு அப்படின்ற ஒரு மெடிசன். ஸோ வில்வ பொடி சாப்பிடலாம், ஒரு சிலருக்கு அதுவே இரிட்டேஷன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ வில்வ மணப்பாகு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மெடிசனை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். ஸோ இந்த வில்வ மணப்பாகு எப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து ஹாஃப் கிளாஸ் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி காலை இரவு 2 வேளையும் குடிச்சிட்டு வரணும். பொதுவாகவே இந்த வில்வம், வில்வ மரப்பட்டை, வில்வ பழம் இது எல்லாமே நமக்கு டெமுல்சன்ட் அப்படின்னு நான் சொன்னேன், உள்ளே இருக்கக்கூடிய புண்களை ஆற்றக்கூடிய முக்கியமான மூலிகைகள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ உள்ள வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய புண்களை ஆற்றுவதற்கு நமக்கு பயன்படுதுன்னா இந்த மூலிகை வில்வ பழத்தை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ வயிறு பகுதியில் இருக்கக்கூடிய எரிச்சல் குணமாவதற்கும், அல்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய வயிறு எரிச்சல் நமக்கு குணமாகிறதுக்கும் இந்த வில்வ பழம் நமக்கு பயன்படுது. ஸோ பொதுவாகவே இந்த வில்வ பழம் வந்து நம்ம இதில் சர்க்கரை கொஞ்சம் சேர்த்தோ இல்லை வெல்லம் சேர்த்தோ சாப்பிடும்பொழுது குடல் பகுதியில் இருக்கக்கூடிய புண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ வயிறில் இருக்கக்கூடிய இந்த இரிட்டேஷன் வந்து குணமாவதற்கு நமக்கு இந்த வில்வத்தை பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த மாதிரியான மருந்துகள் சித்த மருத்துவத்தில் இருக்குது. இதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரணும். தினம்தோறும் கொஞ்சம் வந்து நம்ம கற்றாழை சாறு பருகிறது, மோர் அடிக்கடி இந்த ப்ரோபயோட்டிக்ஸ் இருக்கக்கூடிய உணவுகளை பயன்படுத்தும் பொழுது குடல் பகுதியில் இருக்கக்கூடிய புண்கள் நமக்கு குணமாகும். அதுக்கப்புறம் மதிய நேரத்தில் வந்து பார்த்தோம்னா அன்னப்பொடி, இது ரொம்ப முக்கியமானது. ஸோ அன்னப்பொடி அப்படின்னு சொல்கிறது இதில் பெரும்பாலும் நம்ம சுண்டை வற்றலை பயன்படுத்தி செய்யக்கூடியது தான். சுண்டைக்காய் அப்படின்னு சொல்கிறதே குடல் புண்களை குணமாக்கக்கூடிய ஒரு முக்கியமான மூலிகை. ஸோ இதில் வந்து என்னென்னா இந்த சுண்டைக்காய், உலர்ந்த சுண்டை வற்றல், ஸோ இதனோட வேப்பம் பூ கொஞ்சம் சேர்த்து, சீரகம், அதுக்கப்புறம் மிளகு கொஞ்சமாக, சுக்கு கொஞ்சமாக, பெருங்காயம், ஸோ இது எல்லாமே சேர்த்து நெய் விட்டு கொஞ்சமாக லேசாக லைட்டாக நம்ம வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு பவுடர் பண்ணி இந்த அன்னப்பொடியை மதிய நேரத்தில் நம்ம உணவு சாப்பிடும்போது கொஞ்சம் நெய் விட்டு ஒரு 2-3 பிடி அளவுக்கு சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கிட்டே வரும்பொழுது குடல் பகுதியில் இருக்கக்கூடிய இரிட்டேஷன் நமக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ சுண்டை வற்றலும் சரி, வேப்பம் பூவும் சரி, அதிகமான துவர்ப்பு கசப்பு இருக்கக்கூடியதுனால உள்ளே இருக்கக்கூடிய புண்களை வந்து அது குணமாக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். ஸோ பெரும்பாலும் இந்த மாதிரி வயிறு பிரச்சனைகள், அஜீரண பிரச்சனைகள், இந்த இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோமெல்லாம் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. இந்த மருத்துவ குறிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இதிலிருந்து முழுவதுமாக ஒரு நிவாரணம் கிடைக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.